ஹலோ, எங்களோட சிக்கன் நெக்கை வச்சு எங்களோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை பிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு மிரட்டுறீங்க. நாங்க உங்களோட chicken neck ஒன்றும் இல்லை, ரெண்டு சிக்கன் நெக்கை பிடிச்சி உங்களோட பகுதிகளை காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். இப்படி தாங்க நம்மளோட அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் ஹிமாந்தா வந்து பங்களாதேஷ்க்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பங்களாதேஷ்ல வந்து முகமது யூனஸ் இடைக்கால தலைவராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் பங்களாதேஷ்ல உள்ள தலைவர்கள்ல இருந்து அங்க உள்ள எல்லாருமே நாங்க வந்து சிலிகுரி காரிடர் மேல கண்ணா இருக்கோம்ப்பா, அந்த குட்டியூண்டு பகுதியை மட்டும் நாங்க புடிச்சிட்டா போதும், இந்தியாவோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை கைப்பற்றிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு புரியாம பேசிட்டு தெரிஞ்சாங்க. இப்ப இவங்களுக்கு தான் நம்மளோட அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. ஹிமாந்தா பிஸ்வா சர்மா கிட்ட வந்து இந்த ஒரு விஷயத்தை பத்தி கேட்கும்போது அவர் என்ன வந்து பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, பங்களாதேஷ் கிட்ட ரெண்டு chicken neck வந்திருக்கு, நம்ம கிட்டயாவது ஒண்ணுதான் இருக்கு, பங்களாதேஷ் கிட்ட ரெண்டு chicken neck வந்து இருக்கு, அந்த பகுதிகளை நம்ம வந்து பிடிச்சோம் அப்படின்னா பங்களாதேஷ் பகுதிகளை ஈஸியா பிடிச்சிடலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேத்துக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்கலாம், இவர் எதை வந்து பங்களாதேஷோட சிக்கன் நெக்னு வந்து சொல்றாரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இவர் கரெக்டா தாங்க வந்து சொல்லியிருக்காரு. பங்களாதேஷ்ல ராங்பூர் டிவிஷன் இருக்கு பாத்தீங்களா, இந்த ராங்பூர் டிவிஷன் எங்க இருக்கு? கரெக்டா மேகாலயாக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் நடுவுல தான் வந்து இருக்கு. இந்த ராங்பூர் டிவிஷன்ல வந்து நார்த் பங்களாதேஷ் காரிடர் அப்படின்ற ஒரு பகுதி வந்து இருக்குங்க. அந்த பகுதி கரெக்டா எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து இருக்கு. அந்த பகுதியை மட்டும் கரெக்டா கட் பண்ணி பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த ராங்பூர் டிவிஷனுமே அப்படியே நம்மளோட சிலிகுரி காரிடர் கூட சேர்ந்து சிக்கன் நெக்கா இருக்காது, முழு கோழியா வந்து மாறிடும். இதை தான் வந்து பங்களாதேஷோட ஃபர்ஸ்ட் சிக்கன் நெக்கா வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போதான் நமக்கு வந்து ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த ராங்பூர் டிவிஷன் பகுதி சாதாரண பகுதி இல்லை, ரொம்பவே ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ட் பிளேஸு. இப்போ பங்களாதேஷ் வந்து இந்த ராங்பூர் பகுதியில தான் லால்மோர்ஹிநாட் ஏர்பேஸை வந்து கட்டிடணும்னு சொல்லி துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. இதுல பங்களாதேஷ் மட்டும் அந்த ஏர்பேஸை கட்டணும்னு நினைச்சிருந்தா பரவாயில்ல, பங்களாதேஷ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சைனாவோட ஹெல்ப்பை கேட்டுட்டு இருக்காங்க. இதனால அந்த ராங்பூர் டிவிஷனுக்கு அடிக்கடி சைனீஸ் அபிஷியல்ஸ் வரதென்ன, பாகிஸ்தான் அபிஷியல்ஸ் வரதென்ன, அதாவது இந்த பகுதியை ரொம்ப முக்கியமான பகுதியா வங்கதேசம் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த நார்த் பங்களாதேஷ் காரிடரை மட்டும் பிடிச்சி இந்த ராங்பூர் டிவிஷனே நம்ம தாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பங்களாதேஷ்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, தலையில துண்டை போட்டு உட்கார வேண்டியதுதான். இது என்னப்பா பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் பங்களாதேஷோட செகண்ட் சிக்கன் நெக்கை பார்க்கும்போது வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் chicken neck எங்க இருக்குன்னு சொன்னோம், ராங்பூர் டிவிஷன்ல இருக்குன்னு சொன்னோம். செகண்ட் chicken neck எங்க தெரியுமா இருக்கு? கரெக்டா நம்மளோட திரிபுரா பக்கத்துல சிட்டகாங் காரிடர்ல தாங்க வந்திருக்கு. இதுல என்ன ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்மளோட சிலிகுரி காரிடர் எவ்வளோ சின்ன பகுதி அப்படின்னு வந்து தெரியும்.
அதை விட சின்ன பகுதி தாங்க இந்த சிட்டகாங் காரிடரா வந்திருக்கு. ஏன்னா இந்த சிக்கன் நெக்கோட பகுதி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டு கிலோமீட்டர் தான் வந்திருக்கு. இப்போ பங்களாதேஷ் சும்மா சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, நாங்கள் சிலிகுரி காரிடர் தமா துண்டு பகுதி தான், இதை மட்டும் பிடிச்சிட்டோம் இந்தியாவோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸே கைப்பற்றிடுவோம்னு சொல்லி எவ்வளோ வீரவசனம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அதை விட சின்ன பகுதி தான் இங்க வந்து கரெக்டா திரிபுரா பக்கத்துல வந்து இருக்கு. அதை நம்ம பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பங்களாதேச பங்களாதேஷோட வர்த்தகத்தையே வந்து முடக்கிடலாங்க. ஏன்னா இந்த சிட்டகாங் பகுதியில தான் வங்கதேசத்தோட மேக்சிமம் வர்த்தகம் எல்லாமே வந்து நடக்குது. வங்கதேசத்தோட பொருளாதாரமே இந்த ஒரு இடத்த நம்பி தான் வந்திருக்கு. அப்பேற்பட்ட அந்த ஒரு சிக்கன் நெக்கை வந்து கைப்பற்றி நம்ம அந்த இடத்த மட்டும் பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வங்கதேசம்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. உண்மையிலே அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கும் போது இதை பார்க்கும் போதே ஆச்சரியமா இருக்குங்க. எவ்வளோ தூரம் அவருக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்க வேணா, எந்த அளவுக்கு யோசிச்சு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு பாருங்க. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு வங்கதேச பகுதிகளை பிடிக்கணும், அவங்கள ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்ற எண்ணம்லாம் நமக்கு கிடையவே கிடையாதுங்க. ஆனா நம்ம ஏன் இந்த மாதிரி பேச வேண்டிய சுச்சுவேஷன் வருது அப்படின்னா இதுக்கு காரணம் வங்கதேசம் பண்ற வேலை தான். அவங்க சும்மா இல்லாம நாங்க வந்து இந்தியாவோட சிலிகுரி காரிடர் பகுதியை பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை ஈஸியா ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு போயிட்டே இருப்போம், இந்தியாவை ஈஸியா பிடிச்சிருவோம்னு சொல்லி இந்த மாதிரி சும்மா வீரவசனம் பேசிட்டு இருக்காங்க. இது மாதிரி இவங்க பேசும்போது நம்மளால சும்மா இருக்க முடியுமா? இவங்க வந்து நம்ம இந்தியாவோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸை பிடிப்பாங்க, அப்ப நம்ம கையை என்ன புளியங்காவா பறிச்சுட்டு இருக்கோம், நம்மளும் அதுக்கு தகுந்தாப்புல பதிலடி கொடுக்கணுமா இல்லையா? அதனால நம்ம இந்தியா வந்து வங்கதேசத்தை வார்ன் பண்றோம். பாருங்க, எங்க கிட்ட மட்டும் chicken neck கிடையாது, உங்ககிட்டயே chicken neck வந்திருக்கு. ஒண்ணும் இல்ல, ரெண்டு chicken neck வந்திருக்கு. தேவைப்பட்டா அதையும் பிடிச்சி உங்களோட பகுதிகளை நாங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுவோம் அப்படின்னு நம்ம இந்தியா வந்து வங்கதேசத்துக்கு சரியான வார்னிங் வந்து கொடுக்குறோம். இதை வந்து வார்னிங்கா எடுத்துக்கிட்டு வங்கதேசம் கொஞ்சம் அமைதியா இருந்தா பரவாயில்லங்க. அதை விட்டுட்டு திரும்ப தேவையில்லாம இந்தியா வந்து சீண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இப்போ பாகிஸ்தானுக்கு என்ன நிலைமை வந்துச்சோ அதே நிலைமை தான் வங்கதேசத்துக்கு திரும்ப வரும். அதனால கொஞ்சம் வங்கதேசம் பார்த்து புரிஞ்சு நடந்துக்கிட்டா பரவாயில்ல, இல்லைன்னா கஷ்டம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஸ்ஸாமோட முதல்வர் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.